والله لولا الله ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا فأنزلا سكينة علينا وثبت الأقدام إن لاقينا.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சங்கைக்குரிய முஃமின்களே, அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஈமான் என்கிற அந்த மகத்தான பொக்கிஷத்திற்காக நாம் நிறைய நன்றி செலுத்த வேண்டும். ஏன்னு சொன்னால் அந்த ஈமான் நமக்கு தந்திருக்கக்கூடிய சன்மானங்கள் கொஞ்சம் நஞ்சம். ஈமானின் காரணத்தினால்தான் ஆகிரத்தினுடைய எல்லா வெளிச்சங்களும் சொர்க்கமும் வெற்றியும் துன்யவியான காரியங்களில் ஈமான் ஏற்படுத்தி தரக்கூடிய அந்த ஒரு நிலைகள் என்பது இருக்கிறதே. பொதுவாக ஈமான் இல்லாத நிலையில் உள்ள ஆட்களுக்கெல்லாம் பார்த்தா கண்ட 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 நம்பிக்கை, தேவையில்லாத கற்பனைகள், வியோகங்கள், பயங்கள். ஆனால் ஒரு மோமினை பொறுத்தவரையிலே அவனுக்கு அழுத்தமான நம்பிக்கை, வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. வாழ்க்கையில் எனக்கு ஏற்படக்கூடிய எந்த ஹைரும் சரி எந்த ஷர்ரும் சரி, இது அல்லாஹ்வுடைய விதியை கொண்டு ரப்பினுடைய நாட்டத்தை கொண்டு ஏற்படுகிறது என்ற ஆழமான நம்பிக்கையின் காரணத்தினால் எதிலேயும் கொண்டு போய் நம்முடைய நம்பிக்கையை, யூகங்களை, பயங்களை அதிலே ஒரு மோமின், பூரணமான மோமின் செலுத்த மாட்டான். ஆனால் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம், இந்த நேரத்தில் செய்தால் அது நல்லது இல்லை, இந்த நேரத்தில் செய்தால் அது நல்லது, அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலம் பயணம் போகும் பொழுது ஏதாவது ஒரு மிருகங்கள் பூனை வந்துருச்சு, எலி வந்துருச்சுன்னு சொன்னால் அதை கண்டு உண்டான பயங்கள், அது மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலைகள், இதையெல்லாம் ஈமான் இல்லாதவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காரியங்கள் என்று நாம் நம்புகிறோமே, அதற்கு பேர் சகுனங்கள் என்று மாற்றம் சொல்கிறோம். தீரத்தின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சகுனம், இது ஒரு சகுனம், இது ஒரு சகுனம், இது கெட்ட சகுனம், இது நல்லதில்லை என்றெல்லாம் நினைப்பது என்பது சாதாரணமானது. அருமையானவர்களே, அன்றைய காலகட்டத்திலே அரபுகள் இருக்கிறாங்களே, வீட்டை விட்டு வெளியில வருவாங்க, அப்படியே ஏறிட்டு பார்ப்பாங்களாம், பறவை ஏதாவது பறக்குதான், அவங்க வலது பக்கத்துல பறவை பறந்துச்சுன்னா நம்ம போகலாம், வேலைகளை பார்க்கலாம், வியாபாரம் செய்யலாம் என்று போவார். இடது பக்கத்துல பறவை பார்த்தீங்கன்னா உள்ள போயிடுவாங்க. இடது பக்கம் போகக்கூடாது, நமக்கு இது நஷ்டமாயிரும் அப்படின்னு சொல்லி அதன் மீது உண்டான நம்பிக்கை. இது மாதிரி பல்வேறு விதமான நம்பிக்கைகள். அதுல போய் முடங்கிடுவாங்க. வீட்டுல போய் இடது பக்கம் பறவை பறந்துருச்சுன்னா வீட்டுல போய் முடங்கிடுவாங்க. இது மாதிரி இந்த சகுனம் போர்டு தான் இன்னைக்கு ராசி பலன்கள், ராசி பலன் போட்டு பார்க்கலாம். அது மாதிரி வந்து நல்ல கெட்ட நேரங்கள் பார்க்கறது, குறிபார்த்தல், இது போல் உள்ள இந்த செயல்கள் எல்லாம் இருக்கிறதே, இது நம்முடைய ஈமானை பாதிக்கக்கூடிய காரியங்கள்ங்கிறத விளங்கல். இன்றைக்குள்ள நிலையில புதிய சகுனங்கள், வீட்டை இடிக்கிறான், கெட்ட வீட்டை இடிக்கிறான். என்னன்னு சொன்னா வாஸ்து சரியில்லை, கெட்ட கெட்ட வீட்டை இடிச்சு அது அப்படி, சமையலறை இப்படி இருக்கக்கூடாது, அது அப்படி இருக்கணும், சமையலறை அது வாஸ்துபடி இப்படி இருந்தா தான், அப்படி இருந்துச்சுன்னா எல்லா சாப்பாடு ருசியாயிருமா?
வாஸ்து என்ற பெயராலே இன்று நடக்கக்கூடிய அநியாயங்கள். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் வாஸ்துங்கிறது தான் இல்லை, வாஸ்துங்கிறது நமக்கு ஒன்றே ஒண்ணுதான். அப்படி வச்சா கிபிலாவை பார்த்து நம்முடைய கழிப்பறைகள் முன்ன பின்ன இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். அது அல்லாத எந்த நிலையிலே நாம் கெட்டுவதை பற்றி மார்க்கம் நமக்கு ஒன்றுக்கு இப்படித்தான் என்று சொல்லித் தரவில்லை. அதுல போய் நமக்கு அளவுக்கு மீறிய நம்பிக்கை, இந்த மாதிரி அலங்கார மீன்கள் வீட்டில் அப்படி தண்ணி வடிகிற மாதிரி வச்சுச்சுன்னா அப்படி பணம் வந்துகிட்டே இருக்குங்கிற ஒரு எண்ணம். இந்த மாதிரி வாஸ்து மீன்கள் இன்னைக்கு வச்சிருக்காங்க. இது வாஸ்து மீன், இதை வீட்டுல வந்து என்ன செய்யாது, தண்ணி தொட்டில நீந்த விட்டீங்கன்னா கொட்டோ கொட்டும் கொட்டுன்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை. அது மாதிரி பல நிலைகள். ஒரு கிளி ஜோசியக்கார உட்கார்ந்து ஒரே கவலைப்பட்டே இருந்தான், அன்னைக்கு ஒன்றும் வரலையே அப்படின்னு சொல்லி. இப்போ அவன்கிட்ட சொன்னார் அவரால், எப்பா நீ வர்றதுக்கு முன்னால ஒரு கிளியை வச்சு நீ என்ன செய்ய எடுத்துப்பார், இன்னைக்கு என்னுடைய காரியம் எப்படி இருக்கும் அதை பார்த்துட்டு இங்க வரணும். சொன்னா எனக்கு அதுல என்ன நம்பிக்கை இருக்குது அப்படின்னு. அது மாதிரி வந்து கண்ட கண்ட ஈமான் குறைவானவர்களுக்கு இப்படிப்பட்ட இந்த நம்பிக்கை இருக்கிறது பாதிப்பை ஏற்படுத்தும். அதான் இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி எழுதுகிறார்கள், நம்புபவனை சகுனம் பாதிக்கும் எழுதுகிறார். இப்படி இருக்குமோ அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சீங்கன்னா அது உங்களை பாதிக்கத்தான் செய்யும். அதை பொருட்படுத்தாதவர்களுக்கு, என் ரப்பினுடைய நாட்டத்தை கொண்டு நடக்கிறது என்று அதை பொருட்படுத்தாதவர்களுக்கு ஒண்ணும் செய்யாது. அல்லாஹ் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி மிகப்பெரிய ஆற்றலுள்ள பெருமனிதர், அவங்க சொல்லி காமிக்கிறார். இன்னும் சொல்ல போனால் யார் இத்தகைய நிலைகளிலிருந்து வீண் நம்பிக்கைகளிலிருந்து ஒதுங்கி இருக்கிறார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வலிமையான ஈமானை கொடுப்பான் என்பது மாத்திரமல்ல, அந்த ஈமானுக்கான சிறந்த பரிசுகளையும் கொடுப்பான். சொன்னாங்க, கியாமத்தினுடைய நாளில் பெரும் கூட்டம். சில பேர் நபிமார்களுக்கு கொஞ்சம் பேர் தான் போவாங்க, உம்மத்துமார்கள்லாம் எண்ணிக்கையான உள்ள ஆட்கள் தான் இருப்பாங்க, 10-100 பேர் போவாங்க. அடுத்த ஒரு நம்பி வருவாங்க, அவங்க கூட்டத்தை அவங்க கொஞ்சம் பேர் போவாங்க. இப்படியே ஒரு கூட்டமா போவோம். நான் ஒரு நபிமாருடைய கூட்டத்தை பார்க்கிறேன், பெரும் கூட்டமாக இருக்கிறது. இது யாருன்னு கேட்டால் இது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கோபம்னு சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கோபம் அப்படி இருக்கிறாங்களே நான் நினைச்சேன். அதுக்கு ஒரு பார்த்தா என்னுடைய உம்மத்துமார்கள் வந்தார்கள். சுப்ஹானல்லாஹ், இப்படி அப்படி அந்த கூட்டம் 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 பெரும் கூட்டம் என்னுடைய உம்மத்துமார்கள் வந்தது. அந்த கூட்டத்தில் நம்மை கபூல் செய்ய வேண்டும். நல்லா சொன்னாங்க, அந்த கூட்டத்திலே ஒரு பகுதியினர் எந்த விதமான ஹிசாபும் இல்லாமல் கேள்வி கணக்கும் இல்லாமல் நேர சொர்க்கம் போயிடுவாங்க. யாருன்னு சொன்னா அவங்க இந்த துர்க்குறி பார்க்க மாட்டார்கள், சகுனம் பார்க்க மாட்டார்கள். அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், ரப்பின் மீது தவக்குல் வைப்பார்கள். எந்த காரியத்தில் என்னுடைய ரப்பினுடைய நாட்டம் என்று தவக்குல் வைப்பார்களே, எந்த ஹிசாபும் இல்லாமல் சொர்க்கத்திற்கு போவாங்கன்னு சொன்னாங்க. அதற்கு உக்காசத்துக்கு மெஹ்சன் ரலியல்லாஹு எழுந்திருச்சு, நாயகமே நானும் அந்த கூட்டத்தில் இருக்கிற துவா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அந்த பின் முடிஞ்ச அவகாசம் உக்காசம் நீங்க அந்த கூட்டத்தில் உள்ள ஆள் தான் சொன்னாங்க. இன்னொரு ஆள் இருந்துச்சாங்க, நாயகமே என்னை அது ஏற்கனவே போட்டியில் அவர் முந்திட்டாருன்னு சொன்னாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் தான் அடங்கப்பட்டிருக்கிறாங்க. சரி, நான் உக்காசத்துக்கு மெஹ்சன் ரலியல்லாஹு அவர்கள் அவங்க இங்கதான் அடக்கப்பட்டிருக்கிறாங்க பாருங்க அருமையானவர்களே. அதனால இந்த வீணான கண்ட கண்ட நம்பிக்கையில இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால 6வது மாசத்துல அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட ஒரு விமானம் விபத்துக்குள்ளானது அல்லவா? அதுல வந்து குஜராத்தினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த விஜய் ரூபானி அவரும் அந்த விபத்துல இறந்த, தீக்கறி இறந்துட்டார். அவருக்கு என்னன்னா அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட எண் அவர் வச்சிருக்கிறார் 12.6. 12.6 வந்துச்சுன்னா அவருடைய பைக்கு, அவருடைய காரு, அவருடைய எல்லாத்துலையும் 12.6 தான். கடைசியில பார்த்தா அவர் கருகி செத்ததும் 12.6. அப்ப அவர் அதிர்ஷ்டம் என்ன நினைச்சாரு, அதுவே அதுக்கு துரதிர்ஷ்டம் ஆயிடுச்சு இல்லையா? கண்ட கண்ட நம்பிக்கையை கொண்டு போய் நாம் வைப்பது என்பது இருக்கிறதே, அது மிக ஆபத்தானது, ஈமானை பாதிக்கக்கூடியது. சரி, நமக்கு அப்படின்னா நம்பிக்கை இல்லை, ஆனா பல பேர் சொல்றதுனால நமக்கு ஒரு இருக்குமோன்னு ஒரு சரணம் வருது. ஒரு பூனை போயிடுச்சு, கரெக்ட் அழகாக போனால் பூனை வருது, ஒரு சின்ன சரணம் வருதா? அதான் சொன்னாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், ஒன்றும் செய்யாது. இதை மட்டும் நீங்க ஓதிட்டீங்கன்னா இன்னொரு நீண்ட துவா வருகிறது, அல்லாஹ் லா யத்தி பில் ஹஸனாத்தி இல்லா அன்த வலா யத்ஃபஉ பிஸ்ஸய்யிஆத்தி இல்லா அன்த வலா ஹவுல வலா குவத்த. தெரியாட்டாலும் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் ஓதிட்டா அதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, அது அல்லாம இந்த நம்பர்ல அந்த இதுல கொண்டு போய் நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய பயங்களை, சில பேர் அதில் எவ்வளவு பயப்படுறாங்க தெரியுமா? சில பேர் அதனால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பதட்டம் என்ன தெரியுமா? அவர்களுக்கு வீணான நம்பிக்கைகள், இப்படி இருந்துச்சுன்னா அப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும் சொல்லி இந்த வீணான நம்பிக்கைகள் அதுவெல்லாம் ஈமானை பாதிக்கக்கூடிய செயல்கள் என்பதை நாம் விளங்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வலிமையான ஈமானை தந்தருவானாக. தேவையில்லாத கெட்ட ஈமானை பாதிக்கக்கூடிய வீண் நம்பிக்கைகள், பயங்கள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அவருடைய பாதுகாப்பிலும் அவருடைய பொறுப்பிலும் அவருடைய கனவிலும் என்றென்றும் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.